50,000 ரூபாய் காசு நாங்கள் வன்னியில இருக்கைக்கே அரசாங்கம் அறிவிச்சு போடுது. அதை தூக்கித்தான் ஐயா நீங்கள் கொடுக்குறீங்க. உயிருக்கு 50,000 பெறுவது நீங்கள் வச்சதுதான் என்ன இந்த தூரத்துக்கு ஆக்ரோஷம் ஆக்கினது. 50,000 ரூபாய் யாருக்கு கொடுக்குறீங்க? சும்மா சாதாரண மக்களுக்கு கொடுக்குறீங்களா? இல்லையே, மாவீர குடும்பத்துக்கு தானே கொடுக்குறீங்க. உயிர் தியாகங்கள் 50,000க்கு ஈடாகுமா? போராடி கையை கால இழந்த போராளிகளையோ நீங்க விலைக்கு வேண்டாதீங்க. அதுக்கு நேராக எவருமே எதுவும் செய்ய முடியாது. அரசியல்வாதி இந்த புள்ளிகள் ஆறாவது செத்திருந்தா என்னட்ட வந்து நான் உழைச்சதெல்லாம் 50,000 ஆண்டு. அரசியல்வாதியும் கஞ்சா கடத்துறவங்களும் ஒன்று. உண்மையை கதைக்கிறதுல பயம் இல்லாத ஒரு ஆள். இன்றைக்கு செத்தாலும் ஓகே தானுங்க, ரெண்டு பொம்பளை புள்ளைய பாவம். எனக்கு சாவை பற்றி பயம் இல்லை. ஏன்னா 30 வருஷம் சாவுக்கு வாழ்ந்த ஆக்கள் நாங்கள். நீங்கள் எல்லாம் நெஞ்சில கை வச்சு சும்மா ஆடாம கிடப்பீர்கள். நாங்கள் ஒவ்வொரு நாள் இரவும் ஆடித்தான் படுப்போம். போட்டுக்குள்ள கடல் ஆட்டித்தான் விடுவோங்களை. ஆட மாட்டோம் நாங்கள். கடல் உடம்பத்தான் ஆட்டம், வலிமை ஆட்டம். இன்றைக்கும் வலிமையோடு தான் இருக்கிறோம் நாங்கள். வணக்கம், நான் காத்தலிங்கம் அண்ணாமலை கதைக்கிறேன். இந்த டெனிஸ்வரன் ஐயாண்ட இந்த வீடியோவை நான் நேரடியாக பார்த்தேன். இப்போ இன்றைக்கு தான் எனக்கு பார்க்க கிடைச்சது. நீங்கள் மெய் கதையுங்கோ, நாங்கள் பொய் கதைக்க இல்லை. நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். நான் என்றைக்குமே பொய் கதைச்சவன் அல்ல. என்ன அரசியல் என்று நீங்கள் நினைக்காதீங்க. நான் அரசியல்வாதியும் இல்லை. அரசியல்வாதிகளை கண்ணில காட்டக்கூடாது எனக்கு. நான் அப்படியான ஒரு ஆள். ஏனென்றால் நான் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனையோ போராளிகள் கால் இல்லாமல் படுத்த படுக்க சரியாக வேதனைப்படுறேன். வேதனைப்பட்டாள் 30 வருஷம் போராட்ட வாழ்க்கைக்கு வாழ்ந்துட்டு வந்தாள். நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. 30 வருஷம் போராட்ட வாழ்க்கைக்கு வாழ்ந்துட்டு வந்தாள். நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. நான் நல்லா வாழ்ந்தேன். இந்த மக்கள் எல்லாம் மாத்திரையில காயப்பட்டு கிடக்க கப்பல்ல ஏற்றி அனுப்பினாலே நான் தான். செத்து போகக்கூடாதுன்றதுக்காக, எங்க தமிழினால் சாகக்கூடாதுன்றதுக்காக அத்தனை பேரும் கால் இல்லாதவன் கை இல்லாதவன் மட்டு மட்டா உயிரில் ஊசல் ஆடினவனை கூட நான் கப்பல் ஏற்றி அனுப்பியிருக்கிறேன். அதை நீங்க பொய்யென்றால் முல்லைத்தீவில, நீங்கள் முல்லைத்தீவில போய் குணம் என்ற ஒரு சமாச தலைவர் இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை, அண்ணாமலை எங்கட சனம் சாக போது, இந்த சனத்தை சாக விடக்கூடாது, மருந்தில்லை, எப்படியாவது இந்த செஞ்சில் வச்சாங்க கப்பல்ல ஏற்றி அனுப்பணும். அனுப்பின ஒரு ஆள் நான் தான். நீங்கள் எங்கேயும் போய் கேட்டு பார்க்கலாம், எவரையும் வன்னியில இருந்தவரை கேட்கலாம். ஆனால் பொய் பொய் என்று நீங்க சொல்லாதீங்க. நான் சொல்றதெல்லாம் மெய். நீங்கள் இவ்வளவு நேரமும் என்னை பற்றி கதைச்சிருக்கிறீங்களா நல்லாவே யோசிச்சிருக்கீங்க. நான் படிப்பறிவு இல்லாதவன், நீங்கள் நினைக்கிற மாதிரி படித்தவனும் கிடையாது. நீங்க சட்டத்தரணி, நீங்க படிச்சிருக்கிறீங்க. நான் அதை இல்லைன்னு மறக்கல. நான் படிப்பில்லாம அதுக்காக நீங்க நினைக்கக்கூடாது. என்னட்டு பின்னாலே இருந்த அரசியல்வாதி என்ன விலைக்கு வேண்டிட்டாங்க. விலைக்கு வேண்ட முடியாத ஒரே ஒரு ஆள் அண்ணாமலை தான். அதை மட்டும் நினைங்க. எந்த கோடி கொடுத்தாலும் விலைக்கு வேண்ட முடியாது. எந்த கோடி கொடுத்தாலும் விலைக்கு வேண்ட முடியாது. நீங்க சொன்னீங்கள் மாவீரரை விற்காதே கொண்டு. நீங்கள் ஏன் ஐயா 50,000க்கு விற்கிறீங்க? நீங்கள் தானே இப்போதானே உங்களோட வீடியோ பார்க்க சொல்றீங்கள், இந்த கொஞ்சம் அற்ப சுகத்துக்காக மாவீரரை வித்து விடாதீங்க. நான் அதுதான் ஐயா கோபம் வந்தது. நீங்கள் எனக்கு 50,000 தள்ளாம என்று சொன்ன வார்த்தை என்ன ஆழமாக நோவடிச்சது. நான் கேட்டு வந்தது விலை. நீங்கள் மீன்பிடி அமைச்சு போக்குவரத்து அமைச்சர்னு சொல்லி பஸ் கோட்டுகள் பஸ் தரிப்பிடங்களில் எழுதினதால தான் உங்களை தேடி வந்தேன். இல்லைன்னா எனக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க குளத்துக்குத்தான் மீன்பிடி அமைச்சர் என்று சொல்லி இருந்தால் நான் வந்திருக்கவே மாட்டேன். நான் குளத்தில் தொழில் செய்கிறவன் அல்ல, மீன் கடல் தொழில் செய்கிறவன். ஆனபடியா நான் உங்களை தேடி வந்திருக்க மாட்டேன். நான் அப்படியானால் நான் எல்லாத்தையும் விளங்கி கொண்டுதான் செய்வேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் விளங்காம செய்யலை. நான் உங்களை தேடி வந்தது நீங்கள் மீன்பிடி அமைச்சர் போட்டதால. நீங்க உடனே சொல்லுங்க, நான் மீன்பிடி அமைச்சர் இல்லை, நான் குளத்துக்கு தான் அமைச்சர் நீங்க சொல்லியிருந்தால் நான் விட்டுட்டு வெளியில வந்திருப்பேன். நான் உங்களை விலக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நான் நொந்ததால வந்தேன் நான் ஐயா. மீன்பிடி அமைச்சர் ஒவ்வொரு பஸ் தரிப்பிடத்திலேயும் எழுதி இருந்ததால வந்தேன். எனக்கு நான் நீங்க நினைக்கிற மாதிரி நான் இன்னொரு அரசியல் பக்கம் இல்லாட்ட எனக்கு ஒரு பக்கம் ஆக்கள் இருந்து கொண்டு செய்கிறேன், அது கிடைக்கவே கிடைக்காது. நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி பொய் சொல்ல வர இல்லை. உண்மை. 30 வருஷம் நான் வன்னியில வாழ்ந்தாள் நான் பொய் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை, மாவீரரை விற்க வேண்டிய அவசியம் இல்லை, போராளிகளை நாசப்படுத்தணும்ன்றதுக்காக சொல்ல இல்லை. எங்கள மக்களுக்கு உண்மை வர வேணும். எங்கள மக்களுக்கு ஏன் ஐயா இன்றைக்கு கூட மக்கள் எல்லாம் தெரிஞ்சு விட்டது இந்த அரசியல்வாதிகள் என்னத்துக்காக எங்களுக்கு சேவை செய்யணும், எங்கள மக்களை பார்க்கணும். நீங்கள் எங்க பார்த்தீங்க? வடமராட்சியிலே எத்தனை தடவை கூட்டம் வச்சீங்க? முடிஞ்சதா? எங்கேயாவது ஒரு கடத்தொழில யாரையாவது வந்து சந்திச்சீங்களா? மக்கள் எல்லாரும் கூப்பிட்டு கூட்டம் வச்சீங்களா? ஏன் ஐயா திருப்பி திருப்பி பருத்துறையில இருக்கிறதா? பருத்துறையில இருக்கேன்னு சொன்னதே நான் தான். இந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்காக பருத்துறையில் இருக்கிறேன், பத்திராயனில் இருக்கிறேன்னு சொல்லவே இல்லை. நான் பருத்துறையில் இருக்கிறேன். பிறந்தது வளர்ந்தது எல்லாம் பத்திராயன். ஆனால் இடம்பெயர்ந்து அல்லார முகாமிலே இருந்து இடம்பெயர்ந்து வந்தது பருத்துறை தான், இம்பிரிட்டியில தான். அதைத்தானே டிஎஸ் ஆஃபீஸருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். என்ன பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள் எனக்கு தலை நரைச்சிட்டுது, நகைக்கடை கிட்ட போக முடியாது, சொத்து சேர்க்க முடியாது, படிப்பொன்றுதான் என்னால கொடுக்க முடியும். அதுக்காகத்தான் பருத்துறையில இருக்கிறேன். ஏன் மீனவன்ற புள்ள படிக்க கூடாதா?
டவுன்ல படிக்க கூடாதா? என்னாலே அவ்வளவுக்கு அந்த பிள்ளைகளை படிப்பிக்க முடியாதா? அதுதான் ஐயா இந்த வேலை, படிப்பிக்கிறக்காக தான் இருக்கிறேன். அதுக்காக இப்படி உங்களை மாதிரி தான் எல்லார்ட்டையும் நேருக்கு நேர் கதைச்சதால வீடு இல்லை, தொழில் இல்லை, ஒரு டெண்டில நூல் கட்ட கூட கிடையாது. இதுவரைக்கும் ஒரு சங்கம் சொல்லட்டும், இதுவரைக்கும் எந்த சங்கம் சரி, சமாசம் சரி, சம்மேளனம் சரி, ஏன் கடத்தொழில் அமைச்சும் சரி, எனக்கு தந்தது என்று சொல்லட்டும், ஒரு நாளும் கிடையாது. அதால தான் ஐயா இன்றைக்கு நோவப்பட்டான். 87ஆம் ஆண்டு நேவி இடிச்சு தாட்டதிலே இருந்து இந்த வரைக்கும் என்னுடைய ஆதாரம் இருக்கு. எவர் சமாசத்தை கொடுக்க இல்லையா, சம்மேளனத்துக்கு கொடுக்க இல்லையா, சங்கத்தை கொடுக்க இல்லையா, யார்கிட்ட கொடுக்க இல்லை, எல்லார்ட்டையும் கொடுக்குறாங்க. ஏன் உங்கள்கிட்ட கூட வர நீங்கள் என்ன வார்த்தை சொல்லிவிட்டீர்கள்? என்ன வார்த்தை சொன்னீங்க? நான் வந்து கேட்ட போது நீங்கள் அந்த கடிதத்தை பார்த்து அடுத்த செகண்டே என்னோட திருப்பி தந்துட்டீங்க கடிதம். நீங்க போய் உறுதிப்படுத்தி கொண்டு வாங்க, உங்களோட மகன் சாவை உறுதிப்படுத்தி கொண்டு வாங்க. அப்ப பேர் என்ன ஐயா, உங்களோட இவ்வளவு நேரம் நான் கதைச்சு நான் இவ்வளவு பிரச்சனை சொன்னான்னு நீங்க சொல்றீங்க. நான் அதுல நின்ற முன்னால நின்ற போலீஸ் அதிகாரியை கேட்டா இத்தனை நிமிஷம் உள்ளுக்கு இருந்து நானே சொல்லுவேன். நான் அவ்வளவு சீக்கிரமா போன உடனே திரும்பி வந்து நான் உங்கள்கிட்ட இருந்து. மற்றது எங்களுடைய சமூகத்துக்கு இப்ப நீங்கள் குளத்துக்குத்தான் நீங்கள் நல்மீன்பிடி அமைச்சராக இருந்தால் எங்கட சமூகத்திட்ட வாக்கு கேட்டு நீ வர மாட்டீங்களா? எங்கட பிரதேசம் எங்கட மக்கள் கடத்தொழில் சமூகத்தை நீங்கள் புறம் தள்ளி விட்டீங்களா? பஸ் தரிப்பிடத்துல மீன்பிடி அமைச்சர் அதுல போட்டபடியா தானே உங்களை தேடி வந்தேன். இல்லை, நானே உங்களை தேடி வரணும். நீங்கள் இன்னும் ஒன்று நீங்க சொன்ன, நீங்கள் மாவீரரை விற்காத கொண்டு நீங்கள் 50,000 ரூபாய்க்கு தானே விலைக்கு வேண்டிக் கொண்டிருக்கிறீங்க. 50,000 ரூபாய் யாருக்கு கொடுக்குறீங்க? சும்மா சாதாரண மக்களுக்கு கொடுக்குறீங்களா? இல்லையே, மாவீரர் குடும்பத்துக்கு தானே கொடுக்குறீங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? இதுல வீடியோ பார்க்க மாவீரரை வித்துறாதே கொண்டு. அப்ப நீங்கள் என்ன செய்கிறீங்க? மாவீரர் குடும்பத்தை 50,000க்கு என்னத்துக்காக அந்த 50,000 கொடுக்குறீங்க? வாழ்வாதாரம் 50,000த்துல ஒருத்தன் வாழ்ந்துருவானா? உங்களால் வாழ முடியுமா? அரசியல்வாதிகள் ஏன் மக்களுக்கு இந்த அரசாங்கமோ யாரோ நல்லது செய்யலைன்னா அத்தனை பேரும் விட்டுட்டு வாங்க பார்ப்போம், ராஜினாமா செய்யுங்க பார்ப்போம். ஏழுமண்டா மக்களுக்காக நாங்கள் எல்லாரும் ராஜினாமா செய்கிறோம். முடியாது ஐயா. இப்ப உள்ள பிரச்சனை அரசியல்வாதியும் கஞ்சா கடத்துறவங்களும் ஒன்று. கஞ்சாவில தொட்டவனும் விலத்தி போனது கிடையாது, அரசியல்வாதியும் விட்டுட்டு போனது கிடையாது. ஐயா ஒரு விஷயம், நீங்கள் சொன்ன வார்த்தை எங்களை மாவீரருடைய இந்த உயிர் தியாகங்கள் 50,000க்கு ஈடாகுமா? இல்லை எந்த பிள்ளை என்ற உயிர் 50,000 தான் பெருமதியா? எப்படி ஐயா நீங்கள் சொல்லுவீர்கள் எனக்கு 50,000 தரவில்லாமன்னு சொல்லி? எந்த ரீதியில சொன்னீங்க? சாதாரண மகனா வந்தனா நான்? இல்ல, நான் அதில் கேட்டதும் என்ற மகனை காஸ்தாண்டுவே கேள்வியே. உங்களால முடிஞ்சா எனக்கு உதவி செய்யுங்க, வலை தாங்க, வாழ்வாதாரம் வலை தாங்கணும். உங்களால தர முடியாது, இது நான் கொடுக்குறேன் இல்லை, இதை நான் இது சம்பந்தமா எனக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்லியிருந்தா நான் சந்தோஷமா விழுத்தி வந்திருப்பேன். நீங்கள் எனக்கு அந்த வார்த்தை தான் ஐயா என்ன கொண்டது.
இது எல்லாருக்கும் நான் சொல்லி வைக்கிறேன். எவருமே மாவீரர்களையோ அங்க நாட்டுக்காக போராடி கையை கால இழந்த போராளிகளையோ நீங்க விலைக்கு வேண்டாதீங்க. அதுக்கு நேராக எவருமே எதுவும் செய்ய முடியாது. அது எங்களோட தலையெழுத்து, நாங்கள் பார்த்துக்கொள்வோம். கடலோடிகள் அமைப்பு உங்களால பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு நாங்கள் உருவாக்கி கொண்டது. சுண்டிக்குளம் தொடக்கம் காங்கேசந்துரம் வரைக்கும் கடத்தொழில் சமூகத்தை ஒன்று சேர்க்கிறதா எங்கட வேலை. ஏன் எங்களை எல்லாரும் கைவிட்டுட்டீர்கள், எல்லா அமைப்புகளும் கைவிட்டுட்டீர்கள், எல்லா அரசியல்வாதிகள் கைவிட்டுட்டீர்கள், அரசு அதிகாரிகள் கைவிட்டுட்டீர்கள். இனி நாங்கள் ஒன்று சேர்றதா முடிவெடுத்துட்டோம். நீங்க எங்கட பக்கம் வராதே, எவருமே வராதேங்க, போட் கேட்காதேங்க, நாங்கள் எங்களை பார்த்துக்கொள்றோம். நீங்க எவருமே எங்களுக்கு எதுவும் தர வேண்டாம். ஐயா டெனிஸ்வரன் அவர்களே, நீங்கள் அன்றைக்கு நான் வந்து உங்கள முன்னிலையில இருந்து கதைத்த போது எனக்காக 2 நிமிஷம் கூட நீங்கள் அதில் இருந்து என்னோட கதைக்கல. இன்றைக்கு நான் இந்த வீடியோவில் பேசி இந்த வீடியோ உங்களுக்கு உங்களோட பிரச்சனையை உண்மையை சொன்னதால எனக்காக நீங்கள் 20 நிமிஷம் மெனக்கட்டு 10 தரம் அண்ணாமலை காத்தலிங்கம் அண்ணாமலை என்ற பேரையும் சொல்லி இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக என்ன தெரிய வச்சதுக்கு உங்களுக்கு தான் ஐயா நன்றி சொல்லணும். நான் 20 நிமிஷம் செலவழிச்சிருக்கிறீர்கள், மிக்க நன்றி ஐயா.